Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan.
Chettinad special ஐந்தரிசி பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 200 கிராம் பச்சரிசி, ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. 100 கிராம் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி வந்து 100 கிராம் அரை கப் சேர்த்துக்கிறேன். பாசி பருப்பு வந்து 50 கிராம் சேர்த்துக்கிறேன், கால் கப்பு. உளுந்தம்பருப்பு கால் கப்பு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் 1 டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை 2 தடவை கழுவிட்டு 1 ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இதை 2 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஜவ்வரிசி மட்டும் தனியாக ஊற வச்சுக்கலாங்க. ஐந்தரிசி பணியாரம் செய்கிறதுக்கு வெல்லம் வந்து 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேங்க, 300 கிராமு. இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் கரையிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க. வெல்லம் வந்து கரைஞ்சா போதுங்க, பாகெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. நல்லா ஊறிடுச்சு. ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேங்க. அதுவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு ஜவ்வரிசியை ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாம். அரிசி பருப்பில் ஒரு பாதி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஜவ்வரிசியில் ஊற வச்சுருந்ததில் ஒரு பாதி சேர்த்துக்கிறேங்க. இதில் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல், சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அடுத்த பாதி அரைக்கும் போது இன்னொரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லம் கரைசலை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாங்க ஃபைனாக. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த செட்டையும் அரைச்சிட்டு காமிக்கிறேன். 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு பாதி மாவை நான் எடுத்து வைக்க போகிறேங்க. எடுத்து வச்சுட்டு தான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
இதை கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரைச்சது எல்லாமே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். பணியாரம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி உரசி உரசிட்டு ஊற்றுனீங்கன்னா பணியாரம் வந்து நல்லா வருங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, பணியாரம் ஊற்றிக்கலாம்.
பணியாரம் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எலும்பி மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்.
Chettinad special ஐந்தரிசி பணியாரம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.